வானில் பல நட்சத்திரங்கள் இருந்தாலும் அதிகம் வெளிச்சம் தருவது என்னவோ நிலவுதான். அதுபோலத்தான் திரைத்துறையில் ஒரே ஒரு ஸ்ரீதேவி தான். அவர் இடத்தில் யாரையும் நினைத்து கூட பார்க்க முடியவில்லை. அவர் இன்று இல்லை. இருப்பினும் அவர் இடம் வெற்றிடம் தான். அவ்வளவு எளிதில் நிரப்ப முடியாத இடம் என்கிறார்கள் அவரோடு பயணித்தவர்கள். இது உண்மையும் கூடத்தான். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தாறில் கதையின் நாயகியாக ஆரம்பித்த பயணம் பல வெற்றி படங்களை தரும் வரிசையில் வந்து பயணித்தவர் ஸ்ரீதேவி அவர்கள். எண்பதுகளில் நம்பர் ஒன் ஹீரோயினாக மாறியதுடன் பெண் சூப்பர் ஸ்டார் என்றும் அழைக்கப்பட்டவர். அன்றைய காலகட்டத்தில் இருந்த ஹீரோக்கள் வாங்கிய சம்பளத்தை விட அதிகமாகவே பெற்றார். அதாவது முப்பதாயிரத்திற்கு மேல். சொன்னதை அப்படியே கச்சிதமாக செய்து முடிப்பார். நற்பெயரும் அவருக்கு கிடைத்தது. சமீப காலமாக இவரின் பழைய பேட்டிகள் வந்த வண்ணம் இருக்கும் நிலையில் சமீபத்தில் கூட குட்டி பத்மினி ஸ்ரீதேவியின் அம்மா அவரை எங்கும் வெளியில் போக அனுமதிக்க மாட்டார் என்றும் ஷூட்டிங் முடிந்து வந்தவுடன் ட்ரிங்க்ஸ் தந்து தூங்க வைத்து விடுவார் எனவும் அதுபோல அவர்கள் எப்பொழுதும் ஸ்லிம்மாக இருப்பதற்காக வெறும் காய்கறிகள் மற்றும் இரண்டு வெள்ளரிக்காய் மட்டுமே சாப்பிட்டு இருந்தும் இருக்கிறார் ஸ்ரீதேவி. இதை நான் நேரடியாகவே பார்த்திருக்கிறேன் என்றும் கூறினார். அவர் சொல்வது போல திரைத்துறையில் எப்பொழுதும் போட்டித்துறைதான். அதையும் தாண்டி ஆல்வேஸ் மணி என்கிறார்கள் ரசிகர்கள் கமெண்ட் பாக்ஸில். அதுபோல் தனது அம்மா இறக்கும் வரை ஸ்ரீதேவி திருமணம் செய்து கொள்ளவே இல்லை. தனது முப்பத்தி மூணாவது வயதில்தான் ஸ்ரீதேவி போனி கபூரை திருமணமும் செய்து கொண்டார். அப்பொழுது போனி கபூருக்கு முதல் மனைவியின் பெண்ணிற்கு இருபத்தைந்து வயதிற்கு மேல் இருந்ததாம். ஸ்ரீதேவி போனி கபூரை திருமணம் செய்து கொண்டது பலருக்கும் அப்பொழுது பெரும் அதிர்ச்சியாகவும் இருந்தது. அப்பொழுது அவர் ஏழு மாத கர்ப்பிணியாக இருந்ததாகவும் பேசப்பட்டன. அது உண்மை இல்லை எனவும் அப்பொழுது சொல்லப்பட்டும் இருந்தது. பெரிய நட்சத்திரமாக ஜொலித்தாலும் மனதிற்குள்ளும் வீட்டிற்குள்ளும் அவ்வளவு பிரச்சனை. ஏன் தாயின் இறப்பிற்கு பிறகு கூட சொத்து பிரச்சனை, தங்கையால் கூட அவ்வளவு பிரச்சனைகளை சந்தித்தார் ஸ்ரீதேவி அவர்கள். என்றும் அவரை பணம் சம்பாதிக்கும் மிஷினாகவே பார்த்தார் அவரது தாய் என்றும் கூறுகிறார் குட்டி பத்மினி அவர்கள். தனது பேட்டிகளில் தற்போது ஸ்ரீதேவியை பற்றி அதிக அளவில் கூறி வருகிறார் குட்டி பத்மினி. மகள் தன் கையை மீறி போய்விடக்கூடாது என்றும் ஷூட்டிங் முடிந்தவுடன் ஒயின் தந்து தூங்க வைத்தும் விடுவார். அதுவே பழக்கமாகி ஒயின் இருந்தால்தான் தூங்க முடியும் என்ற நிலைக்கு வந்ததுடன் அது பழக்கமாகி அவரின் மரணத்திற்கும் காரணம் என்கிறார் குட்டி பத்மினி. ஷூட்டிங் ஸ்பாட்டில் எப்பொழுதும் அமைதியாகத்தான் இருப்பாராம் ஸ்ரீதேவி அவர்கள். செட்டிற்குள் நுழைந்தால் சீரியஸாகி விடுவாராம். பாலிவுட் போன பிறகு ஸ்ரீதேவி மீண்டும் தமிழ் படங்களில் நடிக்க வேண்டும் என்று ரசிகர்களின் எதிர்பார்ப்பு. ஆனால் ஸ்ரீதேவி தமிழ் பக்கம் வரவே இல்லை. ஸ்ரீதேவியுடன் சேர்ந்து நடனமாடும் காட்சிகளில் எனக்கு கொஞ்சம் உதறலாகத்தான் இருக்கும் என்கிறார் பாலிவுட் நடிகர் ஜிதேந்திரா அவர்கள். இன்றளவும் ஸ்ரீதேவியின் மூன்று முடிச்சு, மூன்றாம் பிறை, சிகப்பு ரோஜாக்கள், ஜானி, வறுமையின் நிறம் சிவப்பு போன்ற எண்ணற்ற படங்கள் பார்க்கக்கூடிய லிஸ்டில்தான் இருக்கிறது. பாரதிராஜாவின் பதினாறு வயதின் படத்தின் மூலம் ஸ்ரீதேவி ஹிந்தி ரீமேக்கில் கதாநாயகியாக மாறிப்போனார். பதினாறு வயதினிலே ஹிந்தி ரீமேக் தான் ஸ்ரீதேவியுடைய பாலிவுட்டிற்கு அடித்தளமிட்டது. அறுபது படங்களுக்கு மேல் ஹிந்தியில் ஒரு தமிழ் நடிகை செய்த சாதனையாகவே இன்றளவும் பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து ஹிந்தியில் வாய்ப்புகள் தொடரவே முதலில் ஸ்ரீதேவிக்கு பெரிய பிரச்சனையாக இருந்தது மொழிதான். இரண்டு படங்களில் ஸ்ரீதேவிக்கு வேறு பெண் டப்பிங் பேசினாலும் மூன்றாவது படத்திலேயே தனது சொந்த குரலிலேயே டப்பிங் பேச ஆரம்பித்ததுடன் ஹிந்தியில் சில பாடல்களை பாடும் அளவு ஹிந்தி கற்றுக்கொண்டு முன்னேறினார் ஸ்ரீதேவி அவர்கள். மும்பையில் வீடு எடுத்து தங்கிய சமயத்தில் எனது வீட்டில் வேலை செய்யும் பணியாட்களுடன் பேசி பேசிதான் நான் ஹிந்தியை கற்றுக்கொண்டேன் என்று கூறிய ஸ்ரீதேவி அவர்கள் அவரது கணவரின் தம்பியான அனில் கபூருடன் பதினைந்து படங்களுக்கு மேல் நடித்ததுடன் பல படங்கள் வெற்றியும் பெற்றது. தமிழில் எப்படி கமல் ஸ்ரீதேவி ஜோடி ரசிக்கப்பட்டதோ அதேபோல் ஹிந்தியிலும் அனில் கபூர் ஸ்ரீதேவி ஜோடி கொண்டாடப்பட்டது. ஸ்ரீதேவி திருமணம் குறித்து தற்போது பேசப்பட்டு வருகிறது. ஸ்ரீதேவியை சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் காதலித்ததாகவும் அவருடைய குருவான பாலச்சந்தர் அவர்களை அழைத்து கொண்டு பெண் கேட்டு சென்றதாகவும் ஸ்ரீதேவி வீட்டிற்கு சென்ற சமயத்தில் கரண்ட் போனதால் ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு கொண்ட ரஜினிகாந்த் அவர்களுக்கு இது பெரும் சங்கடத்தை ஏற்படுத்தியதால் பெண் கேட்காமலே திரும்பி வந்துவிட்டார்களாம் இயக்குனரும் சூப்பர் ஸ்டார் அவர்களும். முதல் படத்தில் நடித்த பொழுது ரஜினி ஸ்ரீதேவியிடம் கேட்டது, நானும் கமல் போல பெரிய நடிகராக வருவேனா என்று கேட்டாராம் ஸ்ரீதேவியிடம். நிச்சயம் வருவீங்க ரஜினி என்று கூறினாராம் ஸ்ரீதேவி. அவர் வாய் முகூர்த்தம் பலித்தது. ரஜினியும் பெரிய நடிகராக கொண்டாடப்பட்டு இன்று வரை சூப்பர் ஸ்டாராகவே இருக்கிறார். அதனால் கூட ரஜினிகாந்த் அவர்கள் ஸ்ரீதேவியை திருமணம் செய்து கொள்ள நினைத்திருக்கலாம். ஆனால் அந்த ஆசை நிறைவேறாமல் போனது. கமல் மீது ஸ்ரீதேவி அவர்களுக்கு ஒரு கிரஷ் இருந்தது என குட்டி பத்மினி அவர்கள் சொல்கிறார். ஆனால் கமல் அவர்களோ ஸ்ரீதேவிக்கும் எனக்கும் ஒரு தோழி போலதான் நட்பு இருந்தது. நாங்கள் பள்ளி தோழி தோழர்கள் போலதான். ஸ்ரீதேவி பக்கத்தில் போய் நின்று முறைத்தாலே பயந்துடுவாங்க. நாங்கள் எப்பொழுதும் சிப்லிங் போலதான் இருப்போம் என்கிறார் கமல். ஸ்ரீதேவி என்னை சார் என்றுதான் அழைப்பார் என்று கமல்ஹாசன் அவர்கள் கூறுகிறார். தமிழ் ரசிகர்களின் கனவு தேவதை ஸ்ரீதேவி என்கிறார்கள் ரசிகர்கள். உருண்ட விழிகளால் ரசிகர்களின் உள்ளம் கவர்ந்த பேரழகி. கண்களால் பேசி நடிக்கும் பாலிவுட்டின் முதல் சூப்பர் ஸ்டார் ஸ்ரீதேவி என்று இன்றும் வர்ணிக்கிறார்கள் ரசிகர்கள். மலையாள இயக்குனர் அஷ்ரப் சமீபத்தில் அளித்த பேட்டியில், ஸ்ரீதேவி சொத்து, நகை, கார் என்று ஆடம்பரமாகத்தான் வாழ்ந்தார். ஆனால் அவருக்குள்ளும் ஒரு இனம் புரியாத ஒரு சோகம் இருந்து கொண்டே இருந்தது என்றும், நடிகர் மிதுன் சக்கரவர்த்தியை காதலித்து வந்ததாகவும், இருவரும் சில வருடங்கள் சேர்ந்திருந்ததாகவும் அப்பொழுது செய்திகள் வெளிவந்தன. ஸ்ரீதேவி மிதுனை திருமணம் செய்து கொண்டு குடும்பம், குழந்தை என மகிழ்ச்சியாக வாழ நினைத்து ஸ்ரீதேவி மிதுன் சக்கரவர்த்தியை திருமணம் செய்து கொள்ள ஏற்பாடும் நடந்தது. அச்சமயத்தில் மிதுன் மனைவி தற்கொலைக்கு முயன்றதாகவும் ஹெட்லைன் போடப்பட்டது மீடியாவில். இதனால் இத்திருமணம் நின்றதுடன் விரக்தியின் உச்சத்திற்கே சென்றார் ஸ்ரீதேவி அவர்கள். மீண்டும் மீண்டும் தன்னை காப்பாற்றும் கடவுளாக நடிப்பை மட்டுமே நம்பினார் ஸ்ரீதேவி. அதன் பிறகுதான் தன்னை காதலிக்கிறேன் என்று கூறிய போனி கபூரை இரண்டாவது திருமணம் செய்து கொண்டு சினிமாவில் இருந்து விலகியதுடன் இரண்டு மகள்களுக்கு தாயானார். பிள்ளைகள் பெரியவர்களாக வளர்ந்தவுடன் உனக்கு விருப்பம் இருந்தால் நீ உனக்கு பிடித்த நடிப்பை தொடரலாம் என்று போனி கபூர் கூறியதாகவும் அதன் பிறகு சில படங்களில் நடிக்கத் தொடங்கினார் ஸ்ரீதேவி. அப்படத்தில் மிக முக்கியமான படம் இங்கிலீஷ் விங்கிலீஷ். படத்தில் ஆங்கிலம் கற்றுக்கொள்ள வரும் ஒரு பெண்ணாக நடித்திருந்தார். கடைசியாக நடித்த படம் மாம். மாம் இரண்டாம் பாகத்தில் ஸ்ரீதேவியின் மகள் நடிக்கவிருப்பதாகவும் தகவல்கள் வந்த வண்ணம் இருக்கிறது. ஸ்ரீதேவியின் வாழ்க்கை வரலாறு உருவாக்கப்படும் என்ற செய்தியும் வந்து கொண்டே இருக்கிறது. படம் உருவாகுமா என்றுதான் தெரியவில்லை. ஏனென்றால் என் மனைவியின் வாழ்க்கை வரலாறு படமாக எடுக்க நான் அனுமதிக்க மாட்டேன் என்று கூறியிருந்தார் போனி கபூர் அவர்கள். அத்துடன் ஸ்ரீதேவியின் மரணத்திற்கு கணவர் போனி கபூர் தான் காரணம் என்று தொடர்ந்து சொல்லப்பட்டும் வருகிறது. அவர் அதை தொடர்ந்து மறுத்தும் வருகிறார். ஸ்ரீதேவியுடன் நடித்த சக நடிகையான ஜெயப்பிரதா அவர்கள் கூறுவது, நாங்கள் சில படங்களில் ஒன்றாக நடித்திருக்கிறோம். ஷூட்டிங் சமயத்தில் மட்டும்தான் என்னுடன் பேசுவார். மற்ற சமயங்களில் வேறு எங்கோ பார்த்தாலோ பேசமாட்டார். ஏதேனும் சினிமா விழாக்களில் பார்த்தால் கூட பேசமாட்டார். எனது அருகில் நாற்காலிகள் காலியாக இருந்தாலும் தள்ளி போய்தான் அமர்ந்து கொள்வாரே தவிர பக்கத்தில் அமரமாட்டார். ஸ்ரீதேவி திமிர் பிடித்தவர் என்றே சமீபத்தில் அளித்த பேட்டியில் சிரித்துக் கொண்டே கூறினார் நடிகை ஜெயப்பிரதா அவர்கள். உண்மையில் நீங்கள் சொல்வது உண்மைதான். உங்களின் இடத்திற்கே வந்து உங்களோடு போட்டியிட்டு ஒரு தமிழ் நடிகை ஜெயித்தால் அதை போட்டி என்று சொல்லாமல் திமிர் என்று சொல்வது வழக்கம்தானே ஜெயப்பிரதா அவர்களே?
இயக்குனர் ஒருவர் ஸ்ரீதேவியை பெண் கேட்டு சென்ற பொழுது ஸ்ரீதேவியின் அம்மா, இப்பொழுதுதான் என் மகள் சினிமாவில் வளர்ந்து வருகிறார். தற்பொழுது திருமணம் செய்து கொண்டால் சரியாக வராது. அவள் செட்டில் ஆகட்டும் என்றார். அதுபோல் நடிகை ஸ்ரீவித்யாவை கமல்ஹாசன் அவர்கள் பெண் கேட்டு சென்ற பொழுது, நீங்கள் இப்போதுதான் சினிமாவில் வளர்ந்து வரும் நேரம். உயரும் நேரத்தில் காதல் திருமணம் என்று இருந்தால் பெயர் கெட்டுப் போகும் வாய்ப்பும் வராது. இப்பொழுது திருமணம் வேண்டாம் என்றார். இப்படி பல நடிகையின் அம்மாக்கள் தனது மகள்களின் வாழ்க்கையை பணத்திற்காக பந்தாடி இருக்கிறார்கள். இப்படி சொன்ன அம்மாக்களும் சரி, அந்த அம்மாக்களின் மகள்களும் தற்போது உயிரோடு இல்லை. அதில் இன்னும் பல ஸ்ரீவித்யாக்களும் ஸ்ரீதேவிகளும் அடக்கம்.